என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் மாசி மாதத்துடைய முக்கியமான நாள் மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவபெருமானை இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க. நீங்க கேட்ட வரத்தை நிச்சயம் அடுத்த மகா சிவராத்திரிக்குள்ள சிவபெருமான் கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. மாசி மாதத்துடைய முக்கியமான திருவிழா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாசி இருபத்தி ஐந்தாம் நாள் அன்று வருகிறது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சிவராத்திரி முக்கியமானது என்றால் அதைவிட ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா இந்த ஒரு வருடத்திற்கு வரக்கூடிய மாசி மாதத்துடைய மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையில வரக்கூடிய அந்த சதுர்த்தசி திதியில தான் இந்த மகா சிவராத்திரி வந்து கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி தான் மாசி மாதத்துல தேய்பிறையில வரக்கூடிய அந்த சதுர்த்தசியில தான் இந்த மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. மார்ச் எட்டு வெள்ளிக்கிழமை அன்று இரவு எட்டு இருபது மணிக்கு மேலதான் அந்த சதுர்த்தசி திதி ஆரம்பமாக உள்ளது. அடுத்த நாள் மார்ச் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணி வரைக்கும் சதுர்த்தசி திதி உள்ளது. அதனால வெள்ளிக்கிழமை இரவு எட்டு முப்பது மணி அந்த நேரத்துல இருந்து தான் சிவராத்திரியுடைய பூஜை வந்து ஆரம்பிக்கப்படும். எட்டாம் தேதி மாலை நேரத்துல திரையோதசி திதி பிரதோஷம் நடைபெறும். அதோடு சேர்ந்து இந்த சிவராத்திரி விரதமும் இரவு வந்து எட்டு முப்பது மணிக்கு மேல ஆரம்பமாக உள்ளது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள்ல நம்ம சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் சரி, திருமண தடைகளாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியத்துல தடைகளாக இருக்கட்டும், இல்ல நல்ல வேலை கிடைக்கணும் அதில் வரக்கூடிய தடைகளாக இருக்கட்டும், எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அன்றைய நாள்ல நம்ம சிவபெருமானை சரணாகதி அடைந்து நம்ம மன பக்தியோட நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நம்ம கேட்ட வரத்தை நிச்சயமாக சிவபெருமான் கொடுத்து அருள் புரிவார். சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் அன்றைய காலையிலேயே, அதாவது அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விளக்கு ஏற்றி வைத்துட்டு நீங்க விரதத்தை ஆரம்பித்து கொள்ளலாம். நாள் முழுக்க நீங்க சிவபெருமானினுடைய மந்திரம் ஓம் நம சிவாய அப்படி இல்லைன்னா சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. நூத்தி எட்டு முறை தான் சொல்லணுங்கிறது கிடையாது. அன்றைய நாள் முழுக்க நீங்க சொல்லலாம்.
அதுக்கப்புறமா வந்து இரவு நேரத்துல கண் முழிப்பவர்களும் பகல் நேரத்துல தூங்கக்கூடாது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஓம் நம சிவாய் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா இரவு நேரத்துல சிவராத்திரி பூஜை எல்லா கோவில்கள்லையும் சிவபெருமான் கோவில்கள்லையும் நடைபெறும். அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனைகளை நீங்க கண்டு கழிங்க. அங்கு கோவில்கள்ல நான்கு கால பூஜைகள் நடைபெறும். அதாவது நான்கு கால பூஜைகள் அப்படின்னா என்னன்னா, முதல் காலத்துல பிரம்மாவும், இரண்டாவது காலத்துல பார்வதி தேவியும், மூன்றாவது காலத்துல தேவர்கள் அனைவரும், நான்காவது காலத்துல மனிதர்கள் மற்ற உயிரினங்கள் சிவபெருமானை வழிபடுவதற்கு உரிய காலம்தான் இந்த நான்கு காலம். அதனால கோவில்கள்ல நடைபெறக்கூடிய அந்த நான்கு கால பூஜைகளையும் நீங்க கண்டு கழிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள், அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் நீங்க வாங்கி கொடுங்க. சிவபெருமானுடைய பன்னிரு திருமுறைகளை நீங்க பாராயணம் பண்ணிக்கோங்க. தேவாரம், திருவாசகம், இந்த மாதிரி சிவபுராணங்கள் இதெல்லாமே நீங்க பாராயணம் பண்ணிக்கலாம். பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான வில்வ மாலை கூட நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். சிவராத்திரி அன்று பெறக்கூடிய அபிஷேகத்திற்கு அபிஷேக பொருட்களும் நீங்க வாங்கி கொண்டு செல்லலாம். சிவராத்திரி அன்று, அதாவது மகா சிவராத்திரி அன்று பார்வதி தேவியும் தேவர்களும் கூட விரதமிருந்து வழிபட்டு சிவபெருமான் கிட்ட வேண்டிய வரத்தை பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாள்ல நம்ம வந்து சிவபெருமானை வேண்டி வழிபாடு செஞ்சு வர நம்மளுடைய எப்பேற்பட்ட கர்ம வினையா இருந்தாலும் சரி, பாவ வினைகள், தோஷங்கள் அத்தனையுமே அதை நீக்கி நமக்கு தேவையான நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுக்க வல்லவர். இந்த மகா சிவராத்திரி நாள்ல விரதம் இருந்து வழிபட்டாலும் சரி, விரதம் இல்லைனாலுமே சரி, நீங்க சிவபெருமானை அன்றைய நாள்ல நீங்க வழிபாடு செய்யுங்க. கோயில்களுக்கு செஞ்சு சிவபெருமானை நல்ல வழிபாடு செய்யுங்க. ஒரு நெய் தீபமாவது ஏற்றுங்க. அதுக்கப்புறம் அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள், ருத்ராபிஷேகம் இதெல்லாமே நீங்க வந்து பாருங்க. நாள்ல நம்ம வழிபாடு செய்யறது ஒரு வருடம் நம்ம சிவபெருமானை வழிபட்டதற்கு சமம். அதனால இந்த நாளை நீங்க யாருமே தவற விடாமல் உங்களால முடிந்தகளை நீங்க வீட்டில் இருந்தபடியும் செய்யுங்க. கோவிலுக்கும் சென்று சிவபெருமானை தரிசனம் செய்யுங்க. மிருதத்தால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யறது, வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்யறது அன்றைய நாள்ல ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஒரு வில்வ இலை கிடைத்தால் கூட சிவபெருமானுக்கு நீங்க அர்ச்சனை செய்யுங்க. அந்த அளவுக்கு வில்வ இலை வந்து கிடைத்தால் ரொம்பவே சிறப்பானது. எம்பெருமான் ஈசனை நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான மனக்கவலைகள், வறுமைகள், தீராத துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். முன்ஜென்ம பாவ வினைகள், தோஷங்கள், நவக்கிரகத்துல பிரச்சனைகள், ஜாதகத்துல பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தடைகள் அத்தனையும் நீங்கும். திருமண விஷயங்கள், குழந்தை பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்க கேட்ட வரத்தை முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட எல்லா விதமான தடைகளும் நீங்கி நமக்கு தேவையான வரத்தை நிச்சயமாக சிவபெருமான் கொடுப்பார். தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.